அன்பான மக்களே, மகாநதி ப்ரோமோ என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க? காவேரி விஜய் ஃபோனை எடுக்கவே மாட்றாங்க. விஜய் கால் பண்ணிகிட்டே இருக்காரு, எடுக்கவே மாட்றாங்க. என்ன காவேரி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. செல்லாது செல்லாது, ஆட்டத்தை கலைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம் சரிங்களா? கொஞ்ச நாளைக்கு தான் இது நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னு நினச்சி மனசை தேத்திக்கிற வேண்டியதான். காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு, காவேரி இப்படி இருக்கா, ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து யோசிச்சுட்ருக்காரு. அவருக்கு எதுவுமே புரியலையே விஜய்க்கு. அப்புறம் எப்படி அவர் யோசிக்க தான் செய்வார். ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. காவேரி கால் பண்ணுறாரு, காவேரி எடுக்கவே மாட்றாங்க. விஜய் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறத வெண்ணிலா பார்க்குறாங்க. வெண்ணிலா பார்த்துட்டு சரி விஜய் தான், விஜய்க்கு காவேரி தான் அப்படின்னு வெண்ணிலாவே முடிவெடுத்து வந்து சேர்த்து வச்சுருவாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா விஜய் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு இல்லையா, வெண்ணிலா கிட்டேயும் ஷேர் பண்ண மாட்டார். பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறத வெண்ணிலா வாட்ச் பண்ணுறாங்க. அது நல்ல விஷயம். காவேரி வந்து பயங்கரமாக வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, யாருக்கிட்டையும் சொல்ல முடியாமல். பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. காவேரி வந்து அவங்களோட அவர் விஜய் தங்கியிருந்தார் இல்லையா, அந்த ரூமுக்கு வந்திருக்காங்க. அந்த ரூமில் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் ப்ரோமோ. அழகான ப்ரோமோ, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு நம்ம நாளைக்கு நடக்கிறத பார்த்து தான் சொல்ல முடியும். செம்ம சீரியலுங்க. இன்றைக்கி எபிசோடு வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து இருந்துச்சு. ஆனால் நாளைக்கும் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது சரிங்களா? சூப்பரான எபிசோடு தான், அது ஒரு மாற்று கருத்தில். ஆனால் ப்ரொமோ வந்து பயங்கரமாக இருந்துச்சு அப்படிங்கிறத காவேரி ஃபீல் பண்ணுறாங்க, விஜயும் ஃபீல் பண்ணுறாரு. விஜய்க்கு என்ன ஏதுன்னு தெரியாமே அவர் வந்து யோசிச்சு ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு, காத்திருக்காரு காவேரிக்காக. ஃபோன் எடுப்பா, இல்லாட்டி கால் பண்ணுவா, ஃபோன் அட்டன் பண்ணுவா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காரு. காவேரி ரிஜெக்ட் பண்ணுறாங்க விஜயை. பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு சரிங்களா? அடுத்தடுத்து அவங்க அம்மாவுக்கு தெரிய வருதா, அதாவது காவேரி அம்மாவுக்கு தெரிய வருதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் சரிங்களா? வெயிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதுக்கடுத்து என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணலாம். காவேரி அம்மாவுக்கு தெரிஞ்சால் இந்த விஷயம் எப்படி போகும் அப்படின்னு அதை யோசிக்கணும் சரியா? ரொம்ப பரபரப்பாக கொண்டு போயிட்டுருக்காங்க. விஜய் நிவின், அதாவது குமரன் நிவின் சப்போர்ட் பண்ணுறாங்க காவேரிக்கு. அது.